Ask Jhansi homecare products ஒரு முறை வாங்கிவிட்டால் மீண்டும் மீண்டும் வாங்க தூண்டும்.
Hello friends, mega give அவேல mega கிஃப்டான OTG oven யாருக்கு போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல நீங்கள் ரொம்பவே ஆர்வமாக இருப்பீங்க. Jasmine Nilofer, pincode 6001. So இவங்களுக்கு ஓடிஜி ஓவன் பரிசாக கிடைக்க போகுது. இவங்களை பற்றி சில வார்த்தைகள் நான் பேசணும். அதுக்கு முன்னால் பரிசு பெற்ற மற்றவர்களின் பெயர்களை அறிவிக்கிறேன். இவங்களை ஃபர்ஸ்ட் ஆளா செலக்ட் பண்ணி எலக்ட்ரிக் சாண்ட்விச் மேக்கர் பரிசா வாங்கினது Sridharan K, 636003. So mega gift யாருக்கு போகும் அப்படிங்கிறத சரியான முறையில் யூகித்து சொன்ன முதல் 10 பேருக்கு ask Jhansi dishwash gel வீடு தேடி வரப்போகுது. பரிசு பெற்றவர்களின் விவரம்: Parveen Banu 600013, Mahduma Beauty 627005, Hadiya Sharifa 24 630702, New Golden Agency 620001, Riya Hasan 604407, Ruzwana Parveen 609108, P Selva 113621010, Kavi Akshaya 625005, Anitha 614001, Rabiya Salam 600001. So இவங்க 10 பேருக்கும் நம்ம ask Jhansi dishwash gel பரிசா போக இருக்கு. ஸோ இது எப்படி நம்ம செலக்ட் பண்ணோம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். யாருடைய கமெண்ட்டுக்கு அதிக லைக் வருதோ அவங்கள செலக்ட் பண்ணுவதா சொல்லியிருந்தேன் நான். இதை செலக்ட் பண்ண தேதியில அதிகமா லைக் வாங்கினது ஜாஸ்மின் நிலோஃபருடைய கமெண்ட். அதுக்கு அடுத்தபடியா லைக் வாங்கினது பௌசியா அரீஃப் அப்படிங்கிறவங்களுடைய கமெண்ட். ரெண்டு பேர்த்த பத்தியும் நான் சில வரிகள் சொல்லணும். இதுல ஜாஸ்மின் நிலோஃபருடைய கமெண்ட் 187 லைக்குகள் வாங்கி முதலிடத்திலையும், பௌசியா அரீஃபுடைய கமெண்ட் 185 லைக்குகள் வாங்கி இரண்டாம் இடத்தையும் பெற்றிருக்கு. முதலாவதா இந்த ஜாஸ்மின் நிலோஃபர் பத்தி நான் சொல்லணும் அப்படின்னா, அவங்க யாரு, எந்த ஊரு, எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனா எப்ப நான் வீடியோ போட்டாலும் 4 வரி கவிதையா கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்க கமெண்ட்லயே அவங்களுடைய ரசனை தெரியும். கமெண்ட் பண்ணி முடிச்சோன்னே கீழே வந்து மல்லி அப்படின்னு எழுதுவாங்க. ஜாஸ்மின் அப்படிங்கிறத வந்து தமிழ் படுத்தி நான் மல்லின்னு எழுதுறாங்க அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனாலும் பாத்தீங்கன்னா அந்த கமெண்ட் பூராமே மல்லிகை வாசம் அப்படியே மணக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அவங்க கமெண்ட் பார்க்கும்போது. அதிகமா நான் வந்து பதில் கூட கொடுக்க மாட்டேன், நான் ஜஸ்ட் லவ் கொடுத்துட்டு போயிடுவேன். ஆனாலும் என் மனசுல வந்து நல்லா ஒட்டிக்கும் அவங்களுடைய கமெண்ட், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஜாஸ்மின் கமெண்ட் போட்டிருக்காங்களான்னு சில நேரம் நான் தேடுறது கூட உண்டு. அதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அவங்க கமெண்ட்டை வாசிக்கிறதுக்கு ரொம்பவே இனிமையா இருக்கும். இதுல அவங்க போட்ட கமெண்ட் பாருங்க.
பல நாள் பழக்கமும் இல்லை, பார்த்து பேசும் வழக்கமும் இல்லை, ஆனாலும் ஏதோ ஓர் இணக்கம், என்னிடம் காரணமும் இல்லை. மனம் வீசும் உம் குணமா, முகம் காட்டாத உம் நாணமா, கட்டி இழுக்கும் கம்பீர குரலா, காற்றில் நடனம் ஆடும் விரலா, நம்பிக்கையான உம் பேச்சு தன்னம்பிக்கையோடு அதில் வாழுது பல மூச்சு. காரணம் எதுவாயினும் என் மனதின் தோரணம் நீயம்மா ஜான்சி அம்மா. ரொம்ப அழகான கமெண்ட். வாழ்த்துக்கள் ஜாஸ்மின் நிலோஃபர் மல்லி. பரிசு பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இதுல அடுத்ததா வந்து அதிகமா லைக் வாங்கின கமெண்ட் பௌசியா அரிஃப். இவங்களை பத்தியும் சில வரிகள் சொல்லணும். இவங்க சென்னையில நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் மீட் வச்சப்போ வந்து என்னை வந்து சந்திச்சாங்க. ரொம்ப பிரியமா பேசினாங்க. யூடியூப்ல பிரைவேட் மெசேஜிங் ஆப்ஷன் இருக்கு, எப்பாவது ஒரு வாட்டி அதுல மெசேஜும் பண்ணுவாங்க. நல்ல ஒரு போல்டான லேடின்னு சொல்லலாம். ரொம்ப ஒரு அன்பானவங்களும் கூட. அவங்க வந்து ஒரு போட்ட கமெண்ட், சுகைனாமா முதலில் நம்பிக்கை, இரண்டாவது தன்னம்பிக்கை, மூன்றாவது உந்துதல். இந்த மூன்றும் உங்களின் தைரிய குரலில் எங்களுக்கு கிடைக்கிறது. இந்த மூன்றும் உங்களை தினம் தினம் தேட வைக்கிறது அப்படின்னு கமெண்ட் போட்டிருக்காங்க. இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இங்க கமெண்ட் போட்டுட்டு ஒரு ஃபார்ம்லயும் ஃபில்அப் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். நான் போய் தேடி தேடி பார்த்தேன், ஃபார்ம்ல இவங்க நேம் எதுவுமே இல்லை. அதாவது இவங்க பரிசுக்காக கமெண்ட் போடல அப்படிங்கறது தெரிஞ்சுது. இந்த கமெண்ட்டுக்கு லைக் போட்டவங்களுக்கு கூட அந்த ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அதாவது அவங்க உள்ள வந்து ஃபார்ம்ல ஃபில் பண்ணாதான் அவங்க எலிஜிபிள் அப்படின்னு. ஸோ இதுல ஜாஸ்மின் நிலோஃபருக்கு முதல் பரிசான OTG oven ஓரிரு நாட்கள்ல அனுப்பி வைக்கப்படும். அதே போல ஸ்ரீதரன் கே அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது பரிசு பெற்றவர், அதே போல ஸ்ரீதரன் கே அப்படிங்கிற எலக்ட்ரிக் சாண்ட்விச் மேக்கர் பரிசு பெற்றவருக்கும் ஓரிரு நாட்களில் அனுப்பி வைக்கப்படும். இந்த ரெண்டு பேருக்கும் நான் ஃபோன் பண்ணி கங்க்ராச்சுலேட் பண்ணிட்டு அட்ரஸ் எல்லாம் கொஞ்சம் வெரிஃபை பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் அமேசான்ல ஆர்டர் பண்ணி இந்த ரெண்டு பொருளும் நேராக வீடு தேடி வர்ற மாதிரி நாங்கள் பண்ணிட போறோம். ஸோ அவங்களுக்கு வந்து சேர்ந்துரும் ஒரு வாரத்துக்குள்ள. அதுக்கு அடுத்ததா 10 பேர் ask Jhansi dishwash gel பரிசா வாங்கியிருக்காங்க. அவங்க 10 பேருக்கும் மேக்சிமம் 15 நாட்களுக்குள்ள வீடு தேடி பரிசு வந்துடும். நம்ம டீலர்கள் மூலமாக வந்து சேரும். டீலர் இல்லாத ஏரியாக்களுக்கு கூரியர் மூலமா நாங்கள் அனுப்பிட்டோம் ஆல்ரெடி. அதே போல இவங்களுக்கும் அனுப்பி வச்சிருவோம். ஸோ எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், எல்லாருக்கும் நன்றி. ஒரு பெரிய மெகா பரிசை நம்ம வந்து நடத்தி முடிச்சிருக்கோம். இதுல வந்து பரிசு வாங்கினவங்க ஒரு சிலர் போட்டோ விடுபட்டதை நீங்க வந்து பேக்ரவுண்ட்ல பாத்திருக்கீங்க. இந்த போட்டோஸ் எல்லாம் அவங்க பரிசு வாங்கும்போது போட்டோ எடுத்திருக்காங்க. எல்லாருக்குமே அன்பான வாழ்த்துக்கள். தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்க. விரைவில் நம்ம வந்து நல்ல ஒரு பயனுள்ள வீடியோக்களுக்கு போறதுக்காக நம்ம வந்து எல்லாத்தையும் இந்த வாரத்துல முடிச்சாச்சு. ஒரு சில மாதங்கள் கழிச்சு இதே மாதிரி திரும்பவும் நடத்தலாம். ரொம்ப எளிமையா தான் இருந்தது பரிசுக்குரிய நிபந்தனைகள் எல்லாமே பூர்த்தி செய்தவங்க வந்து எண்ணிக்கை கொஞ்சமா தான் இருந்தது. நல்ல பரிசு வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருந்தது. அப்படி இருந்தும் நிறைய பேர் தவற விட்டுட்டாங்க. இதுல வந்து ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்டு அப்படிங்கிற அடிப்படையில தான் நம்ம பரிசு கொடுத்தோம். முதல்ல வந்து சரியான விடை சொன்னவங்களுக்கு பரிசு அப்படிங்கிறதுல யார் வந்து நம்ம சேனலை Subscribe பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வாட்ச் பண்ணாங்களோ அவங்க எல்லாருக்குமே பரிசு வந்து கிடைச்சிருக்கு. இந்த போட்டியை வந்து நம்ம அறிவிச்சதுக்கு ரெண்டு காரணம். ஒன்னு, அன்பு மகளுடைய கல்யாணம், அவங்க கல்யாணம் முடிஞ்சு ரொம்ப சந்தோஷமா நல்லபடியா இருக்காங்க. ரெண்டாவது காரணம் என்னன்னா, ஆன்லைன்லயே நம்ம பொருட்களை ஆர்டர் பண்ற வசதிகளை கொண்டு வந்தோம். Ask Jhansi home care products உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி ஆர்டர் பண்ணீங்கன்னா வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துட்டு பணம் வாங்கிக்குவாங்க. உங்களுக்கு எந்த பெருசா பணம் ஆன்லைன்ல பணம் கட்டுற நாலேஜ் எல்லாம் தேவையே இல்லை. ஜஸ்ட் கிளிக் பண்ணி ஆர்டர் மட்டும் பிளேஸ் பண்ணா போதும், வீடு தேடி பொருள் வரும். தமிழகம் முழுக்க சுமார் 800க்கும் அதிகமான பின்கோடு கவர் பண்ணியிருக்கோம். இன்னும் கவர் பண்ணாத ஏரியாக்களுக்கு டீலர் போடுற முயற்சிகள்ல இருக்கும். ஸோ டீலர்ஷிப் என்கொயரி வரவேற்கப்படுகிறது. இது டீலர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கவங்க chanakiyan.jhansi@gmail.comக்கு உங்களுடைய அட்ரஸை மட்டும் ஒரு இமெயில் பண்ணுங்க. எல்லா விவரங்களும் உங்களுக்கு அதுல கிடைக்கும். All the best. Thank you.
Ask Jhansi homecare products இப்பொழுது எல்லா ஊர்களிலும் எல்லா சூப்பர் மார்க்கெட், மளிகை கடைகள் மற்றும் ஃப்ரீ டோர் டெலிவரி ஆப்ஷனுடன் ஆன்லைனிலும் கிடைக்கின்றன. மேலும் விவரங்களுக்கு www.askjhansi.com பாருங்கள்.